Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இடுப்பு வலி, இடுப்பு எலும்பு தேய்மானம், முதுகு வலி அதிகமாக இருக்கின்றது. இது ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். பொதுவாக ஐம்பதாவது வயது எட்டுகின்ற பெண்களுக்கு நிறைய நபர்களுக்கு அந்த எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி ஏற்படுகின்றது. ஆண்களுக்குமே முதுகு வலி, முதுகு தண்டு வடத்தில் வலி, அடிமுதுகு, நடுமுதுகு, கழுத்து முதுகில் வலி ஏற்படுகின்றது. இது வராமல் தடுப்பதற்கு என்ன யோக முறைகள்? அப்படியே இந்த மாதிரி இடுப்பு வலி இருக்கும் பொழுது நாம் பயிற்சிகளின் மூலமாக, யோக பயிற்சிகளின் மூலமாக, முத்திரைகளின் மூலமாக எப்படி நமது உடலை அந்த இடுப்பு வலியிலிருந்து சரிப்படுத்திக் கொள்ளலாம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த முத்திரைகள் எல்லாமே இடுப்பு எலும்பு தேய்மானத்தை சரிப்படுத்தும், முதுகுத்தண்டை திடப்படுத்துகின்றது. அதே மாதிரி நடு அடிமுதுகு, நடுமுதுகு, கழுத்து முதுகு வலி வராமல் பாதுகாக்கப்படுகின்றது. கழுத்து தசை பிடிப்பு இருந்தாலும் நம்ம அது முதுகு வலின்னு சொல்கிறோம். அந்த தசை பிடிப்புகளில் இருக்கக்கூடிய அந்த இறுக்கங்களையும் சரி செய்யக்கூடிய பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். எளிமையான பயிற்சிகள். தினமுமே காலை மாலை இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக குறிப்பாக பள்ளி மாணவிகளுக்கு அந்த பள்ளி பருவத்திலேயே இந்த பயிற்சியை கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் அவர்களுக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம், குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் அவர்களுக்கு இடுப்பு எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி, முதுகு வலி அந்த மாதிரி வராமல் தடுக்கலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் வரண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ள வேண்டும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. வருண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மற்ற மூன்று விரல் தரையினைக்கு வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். எலும்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் நீரினுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். இடுப்பெலும்பு முதுகுத்தண்டுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அனுசாசன முதிரை. ஆள்காட்டி விரல் நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இடுப்பு எலும்புக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். முதுகுத்தண்டுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முதுகு முத்திரை ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலாக இணைக்கிறாங்க. இடது கை சின் முத்திரை வச்சுருக்காங்க. வலது கை எப்படி இணைச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். முதுகுத்தண்டுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை நடுவிரல், மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை வர்ண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி, மற்ற மூன்று விரல் தரையை நோக்கி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அனுசாசன முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள்.
ஒரு மனம் மூச்சில் கட்டும். முதுகுத்தண்டு இடுப்பு பகுதிக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இடுப்பு எலும்புகளுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை நடுவிரல், மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற இரண்டு விரல் தரையணைக்கு வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை வரண முத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடலில் நீரினுடைய தன்மை சமமாக இருப்பதாக எண்ணுங்கள். எலும்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அனுசாசன முத்திரை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இடுப்பு எலும்பு பகுதிக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அபான முத்திரை நடுவிரல், மோதிர விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் பர்வட்டாசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கைகளையும் தலைக்கு மேலே உயர்த்தி கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மெதுவாக கைகளை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax.
இப்போ அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டே கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. பொறுமையாக கை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கும்பிட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Breathe out பண்ணிகிட்டே ரிலாக்ஸ். இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி மணிபூரக மையம் அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும் ஒரு இரண்டு நிமிடங்கள். நல்ல பிராணசக்தி இந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை இடைவிடாமல் காலை மாலை பிராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லத்தில் இருக்கின்றவர்கள், வயதானவர்கள் காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பொறுமையாக பயிற்சி பண்ணிட்டே வாங்க. மிக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.